அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK real estate and ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா 11 மாதம் வாய்க்கால் தண்ணி பாசனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு 4 ஏக்கர் 70 சென்ட் ஒரு விவசாய நிலம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொழுமம் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ஏரியா. நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல் தான் போட்டிருக்காங்க. அதுவும் நல்ல லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த தொட்ட மாதிரியே இந்த ஒரு வாய்க்காலும் வந்துட்டுருக்கு. நம்மளுக்கு 11 மாதம் ரெகுலராக இதில் வாய்க்கால் தண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து எல்லாமே இந்த மக்காச்சோளம் போட்டு முடிஞ்சது, அறுவடை முடிஞ்சது. இப்போ வெட்ட போகிறாங்க. அதனால் அப்படியே தண்ணி விடாமல் காய விட்டாங்க. இதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மக்காச்சோளம் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு தென்னந்தோப்பு உருவாக்கணும்னா ரொம்பவே சூப்பராக பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் வந்து உள்ளே நிற்காது. ஏன்னா உங்களுக்கு மேடாக இருக்குது, தண்ணிக்கு கீழே போகிறக்கும் உங்களுக்கு நல்லா இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து தனி கிணறு ஒரு சர்வீஸும் உள்ளே இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு 11 மாதம் வாய்க்கால் தண்ணி இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு சர்வீஸும் வந்துடுது. நல்ல லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நம்ம தோட்டம் பிடிச்சிருந்து இந்த இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சிட்டிங்கில் பேசும்போது அனுசரித்து பேசிக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.